நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத வன்முறையை தூண்டி வரும்
மத வன்முறையை தூண்டி வரும்
பாசிச குண்டர்களை கண்டிக்கின்றோம்.
பாசிச குண்டர்களை கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பள்ளிவாசல்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடு.
பள்ளிவாசல் மீது தாக்குதல் நடவடிக்கை.
அன்பிற்குரிய பெருமக்களே, கடந்த மூன்றாண்டு காலகட்டத்தில் நரேந்திர தலைமையிலான ஆட்சி அமைந்ததற்கு பிறகு நாடு முழுவதும் தலித் பெருங்குடி மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. சிறுபான்மை சமூக மக்களுக்கு எதிரான படுகொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எதிரான காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களும் படுகொலைகளும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மாட்டிறைச்சியின் பெயரால் மாத்திரம் இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சில மாதங்களில் மாத்திரம். ஆக நாடு முழுவதும் அக்கிரமங்களும் அநியாயங்களும் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிற இந்த கால சூழலில் தமிழகம் மாத்திரம் ஏன் அமைதியாக இருக்கிறது? தமிழகத்திலும் கலவரங்கள் வெடித்தால் தானே, படுகொலைகள் நடந்தால் தானே, கொடும் தாக்குதல்கள் நிகழ்ந்தால் தானே தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்க முடியும், சங்க பரிவார இயக்கங்களை வளர்த்தெடுக்க முடியும், குறுக்கு வழியிலே ஆட்சியை அதிகாரத்தை பெற முடியும் என்று பகல் கனவு காணுகிற சங்க பரிவார அந்த வெறியர்கள், ஆர் எஸ் எஸ் உடைய அந்த வெறி கும்பல்கள் தமிழகத்தை குறிவைத்து இப்போது அவர்கள் களமாடிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழிசை சவுந்தரராஜன் பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்த பேட்டியின் அடிப்படையில் சுமார் பனிரெண்டாயிரம் முழு நேர ஊழியர்களை தமிழகத்திலே நாங்கள் பணியாற்ற களமிறக்கி இருக்கிறோம் என்று பேசுகிறார். ஆக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சதியோடு, மிகப்பெரிய ஒரு திட்டத்தோடு நாடு முழுவதும் கலவரங்களை உருவாக்கி கொண்டிருக்கிற, படுகொலைகளை நிகழ்த்திக் கொண்டிருக்கிற இந்த மதவெறி கும்பல் தமிழகத்தினுடைய குக்கிராங்கள் குக்கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை, பட்டி தொட்டிகள் வரை மிகப்பெரிய சதியோடு களமாடிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களது செயல் திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனுடைய தொடர்ச்சி தான் கடந்த சில மாதங்களாக தமிழகம் முழுவதும் பதட்டங்களை இஸ்லாமியர்கள் வாழுகிற பகுதிகளில் கலவரங்களை, பிரச்சனைகளை, வழிபாட்டு தலங்கள் மீதான தாக்குதல்களை, இஸ்லாமியர்கள் மீதான தாக்குதல்களை அவர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ரமதான் மாதத்தில் கோவையில் பள்ளிவாசலின் மீது தாக்குதல், தொழுதுவிட்டு வந்தவர்கள் மீது கல்வீசி தாக்குதல், கம்பத்தில் தாக்குதல், திட்டுவிளையில் தாக்குதல், தமிழகத்தினுடைய பல்வேறு நகரங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்களை இந்த மதவெறி கும்பல், இந்த வன்முறை கும்பல் இந்த நாட்டில் இருக்கிற அமைதியை விரும்புகிற இந்துக்களின் பெயரால், இந்த வன்முறையை விரும்பாத இந்து சமுதாயத்தின் பெயரால் இந்த கொடூர நிகழ்வை இந்த நாட்டிலே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதிதான் கம்பத்தில் தொழுகை நடத்தி கொண்டிருந்த, தொழுகைக்கு வந்திருந்த பெண்களின் மீது கொடூர தாக்குதலை இந்த வன்முறை கும்பல், இந்த மதவெறி பிடித்த கும்பல் நிகழ்த்தி இருக்கிறது. பொறுப்புள்ள காவல்துறையாக இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த கலவரம் நடப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்பே தொழுகை நடக்கிற இடத்தினுடைய உரிமையாளர் காவல்துறையை அணுகி எழுத்துப்பூர்வமாக புகார் அளித்திருக்கிறார். புறம்போக்கு இடத்தில் தொழுகை நடத்தவில்லை, அடுத்தவனுடைய இடத்தை ஆக்கிரமித்து தொழுகை நடத்தவில்லை, சொந்த பட்டா இடத்தில், தங்களுக்கு சொந்தமான இடத்தில் பெண்கள் ஒன்று கூடி சிறப்பு வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டதற்கு பிறகு பாதுகாப்பு வழங்கி இருக்க வேண்டுமா இல்லையா? இந்த கையவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? ராஜகுரு பாண்டி என்கிற மதவெறி பிடித்த அந்த அயோக்கிய நாய் ஒரு மாதத்திற்கு முன்பே கம்ப நகரத்தில் திருமுறை கூட்டத்தில் கம்பம் நகரில் நாங்கள் ஒரு மத கலவரத்தை உருவாக்குவோம் என்று பகிரங்கமாக மிரட்டியிருக்கிறான். நான் கேட்கிறேன், இந்த பகுதியினுடைய டிஎஸ்பி என்ன செய்து கொண்டிருந்தார்? இந்த செய்தி அவருக்கு தெரியுமா தெரியாதா? கம்பம் நகரில் இஸ்லாமியர்களுக்கு பின்னால் துரத்தி துரத்தி சென்று செய்தி சேகரிக்கிற உளவுத்துறையை சார்ந்தவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? வேறு விதமாக கேட்க வேண்டும். கேட்கிறோம், இந்த கயவரை அப்போதை பிடித்திருந்தால், அப்போதே கைது செய்து நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த கலவரம் தடுக்கப்பட்டிருக்குமா இல்லையா? சம்பவம் நடந்தது காவல்துறைக்கு முன்னால். காவல்துறையினுடைய ஒரு துணை ஆய்வாளர் அங்கே நிற்கிறார், காவல்துறையினுடைய சில காவலர்கள் அங்கே நிற்கிறார்கள். அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் இந்த பிரச்சனை நடைபெறுகிறது.
தொழுகைக்கு வந்திருந்த பெண்கள் பாதுகாப்பற்ற ஒரு சூழலில் வெளியேற முடியாத ஒரு நிர்பந்தமான ஒரு நிலையில் அங்கே அவர்கள் சிக்கியிருக்கிறார்கள். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என்ன செய்திருக்க வேண்டும்? இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு அளித்த அந்த வன்முறை கும்பலை அங்கிருந்து ஓட ஓட அடித்து துரத்தி இருக்க வேண்டும். அவர்களை பிடித்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். ஆனால் அங்கே சிக்கி இருக்கிற பெண்களை பாதுகாக்க சென்ற இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல், அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ரொம்ப நியாயமா நடக்கிறாங்களாம். எஸ்பி வந்து ரொம்ப நியாயமா நடக்கிறார். அங்க ஒரு ஆள் மேல குண்டாஸ், யாரு தாக்கிறவன்ல ஒரு ஆள் மேல குண்டர் சட்டம், தாக்கப்பட்ட இஸ்லாமியர்களில் ஒருவர் மீது குண்டர் சட்டம். இதான் உங்களது நியாயமா? இதான் காவல்துறையினுடைய தர்மமா? ஒருத்தன் திருடனா ஒரு வீட்டுல திருடப்பட்டது என்று சொன்னால் திருடனவனை நீ கைது செய்வ, பொருளை பறி கொடுத்தவனை நீ கைது செய்வியா? நீ ஒரு பெண் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டால் குற்றவாளியை காமுகனை நீ கைது செய்வாய், பாதிக்கப்பட்ட பெண்ணை நீ கைது செய்வியா? நீ என்ன காவல்துறையினுடைய நியாயம்? அன்பிற்குரிய பெருமக்களே, காவல்துறை இந்த பகுதியினுடைய டிஎஸ்பி அநியாயமாக ஒரு இளைஞரை, இதற்கு முன்பு எந்த வழக்கும் இல்லாத ஒரு இளைஞரை நீ குண்டர் சட்டத்தில் கைது செய்திருக்கிறியே. இதனாலதான் எஸ்டிபிஐ கட்சி தொடர்ந்து நாங்க குண்டர் சட்டத்தை எதிர்த்து களமாடி கொண்டிருக்கிறோம். அப்ஸ்பா போன்ற யூஏபிஏ போன்ற கருப்பு சட்டங்களை எதிர்த்து தொடர்ந்து Social Democratic Party of India களமாடி கொண்டிருக்கிறது. இந்த கருப்பு சட்டங்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை வஞ்சிப்பதற்காக உருவாக்கப்பட்டது. தலித்துகளுக்கு எதிராக ஏவுவதற்கு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஏவுவதற்கு, முஸ்லிம் இளைஞர்களை வேட்டையாடுவதற்கு உருவாக்கப்பட்ட சட்டங்கள் தான் இந்த குண்டர் சட்டம், இந்த தடுப்பு காவல் சட்டங்கள் என்கிற காரணத்தினால் யார் மீதும் இந்த சட்டங்களை ஏவுவதற்கு எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. நான் கேட்கிறேன், எனக்கு முன்னால் பேசிய முனீர் அவர்கள் இங்கே கேட்டதை போன்று ஹெச் ராஜா என்கிற ஒரு மதவெறி பிடித்த கயவன், ஒரு அயோக்கிய, ஒவ்வொரு நாளும் என்ன பேசிட்டு இருக்கிறான்? எவ்வளவு பெரிய விஷத்தை கக்கிக் கொண்டிருக்கிறான். அது அயோக்கியன் மீது ஒரு சாதாரண ஒரு குற்றச்சாட்டின் கீழால் ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கு கூடிய ஒரு தெம்போ திராணியோ தமிழக காவல்துறைக்கு இருக்கிறதா? அனைத்து மாவட்டங்களையும் ஹெச் ராஜா மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் புகார் தொடுத்திருக்கிறோம். பல்வேறு அமைப்புகள் புகார் செய்திருக்கிறார்கள்.
பொய்களை பரப்பி வதந்திகளை பரப்பி தமிழகத்தை கலவரக்காடாக முயற்சிக்கிற பாரதிய ஜனதாவுடைய தலைவர்கள் மீது கை வைக்கிற திராணி இந்த தமிழக காவல்துறைக்கு இல்லையா? அன்பிற்குரிய பெருமக்களே, ராமநாதபுரத்தில் ஒரு வதந்தியை பரப்பி இஸ்லாமியர்கள் ஒரு இந்து முன்னணியை சார்ந்தவரை ஒரு பாரதிய ஜனதா பிரமுகரை கைது செய் தாக்கினார்கள் என்று ஒரு பழியை போட்டு அங்கே கலவரம். உடனேயே ஹெச் ராஜா இஸ்லாமிய தீவிரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் என்று பேசுகிறார். பொன் ராதாகிருஷ்ணன் தமிழகத்திலே கலவரம் வெடிக்கும் என்று தமிழக அரசாங்கத்தை மிரட்டுகிறார். கேட்கிற ஒரு மத்திய அமைச்சர், இந்த நாட்டுடைய சட்டம் ஒழுங்கை, இந்த நாட்டினுடைய பொது அமைதியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை பெற்றிருக்கிற ஒரு மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டில் கலவரம் வெடிக்கும்னு சொல்றதா இருந்தா என்ன, அதற்கு என்ன அர்த்தம்? அவர் யாரை மிரட்டுறாரு? தமிழக அரசை மிரட்டவில்லை அவர்? தமிழகத்தினுடைய காவல்துறைக்கு சவால் விடவில்லையா பொன் ராதாகிருஷ்ணன்? இது தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு வெட்கமான ஒரு நிகழ்வு இல்லையா? இது தமிழக காவல்துறைக்கு விடுக்கப்படுகிற எச்சரிக்கையா இல்லையா இது? இதன் மீது நடவடிக்கை எடுக்கிற தெம்போ திராணியோ இல்லாத காவல்துறை ஒரு அப்பாவி இளைஞரை, பொது சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு இளைஞரை, இந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்பிற்காக உரிமைக்காக போராடுகிற ஒரு இளைஞரை கைது செய்து குண்டர் சட்டத்திலே அடைக்கிறது என்று சொன்னால் நெஞ்சத்தில் ஒரு ஈன இரக்கமில்லை இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு. ஒரு நீதி நியாயத்தினுடைய உணர்வு கொஞ்சமாவது உங்களுக்கு இருந்தால் இத்தகைய அநியாயத்தை நீங்கள் செய்வீர்களா? அன்பிற்குரிய பெருமக்களே, Social Democratic Party of India S D P I கட்சியினுடைய ஒரு தொகுதி கமிட்டியினுடைய தலைவர் அவர் நிஜாமுதீன். குண்டர் சட்டத்தை போட்டுட்டா சங்க பரிவார அமைப்புகளுக்கு எதிராக நாங்கள் களமாட மாட்டோம் என்று நீங்கள் எண்ணிக்கொள்கிறீர்களா? அடக்குமுறையை ஏவிவிட்டால் பயந்து இஸ்லாமியர்கள் ஓடிவிடுவார்கள், எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவர்கள் ஓடிவிடுவார்கள் என்று காவல்துறை நினைக்கிறதா? அடிக்க அடிக்கத்தான் பந்து எகிரி எழும்பும். பட்டை தீட்ட பட்டை தீட்டதான் வைரம் பட்டொளி வீசி மிளிரும். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த சமுதாயத்துடைய இளைஞர்கள் உங்களுடைய அடக்குமுறை அதிகரிக்க அதிகரிக்க பாசிச பயங்கரவாத ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய இந்த அநியாயங்கள் கட்டுமீறி எல்லை மீறி செல்ல செல்ல இஸ்லாமிய இளைஞர்கள் குதித்தெழுகிற ஒரு சூழல் உருவாகும் என்பதனை தமிழக காவல்துறைக்கு எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
இது ஜார்க்கண்ட் அல்ல, இது அஸ்ஸாம் அல்ல, இது மேற்கு வங்கம் அல்ல. பகலுக்காரையும் ஜுனைதையும் பலி கொடுத்து விட்டு வேடிக்கை பார்க்கிற மண்ணு இந்த மண் அல்ல என்று தமிழகத்துடைய காவல்துறைக்கும் சங்க பரிவார சக்திகளுக்கும் எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிறோம். பழனியில என்ன நடந்தது? மாட்டை கொண்டு செல்லுகிறவர்களை தடுத்து நிறுத்தினீர்கள். சங்க பரிவார அமைப்பை சார்ந்த ஒரு ஆதீனத்துடைய ஜீயர் தடுத்து நிறுத்தினார். என்ன நடந்தது? சங்க பரிவார அமைப்பை சார்ந்தவர்கள் ஓட ஓட அடித்து துரத்தப்பட்டார்கள். அடித்து துரத்தியது யார்? வெறும் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த எங்களது தோழமை சகோதரர்கள், சமுதாய சகோதரர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எங்களது தொப்புள் கொடி உறவுகளான சமுதாயத்துடைய சொந்தங்கள். இஸ்லாமியர்கள் மாத்திரம் இந்த மதவெறி சக்திகளை துரத்தி அடிக்க மாட்டோம். எங்களோடு சேர்ந்து இந்த தமிழகத்துடைய மண்ணை பாதுகாக்க விரும்புகிற, தமிழகத்துடைய அமைதியை பாதுகாக்க விரும்புகிற அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக இந்த தமிழகத்துடைய உறவு தொடர வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு இந்து சகோதரனும் ஆர் எஸ் எஸ் கும்பலை அடித்து துரத்துகிற பணியில் எங்களோடு கரம் கோர்த்து இந்த தமிழக மண்ணிலே களமாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்தியை சங்க பரிவார கும்பலுக்கு எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, காவல்துறைக்கு, தமிழக அரசுக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. நீங்கள் செய்த அநியாயத்திற்கு ஒரு பரிகாரம் தேடுவதற்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் இருக்கிறது. வருகிற இருபதாம் தேதி போர்டில் இந்த குண்டர் சட்டத்தை பற்றிய முறையீடு என்பது வரவிருக்கிறது. அப்போதாவது மனம் திரும்பி உங்களது தவறை நீங்கள் உரசி பார்த்து உங்களது மனசாட்சியின்படி நீங்கள் நடந்து கொண்டு அந்த சகோதரனை அவனுக்கு விடுதலை கிடைப்பதற்கான வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் இதனுடைய விளைவை இதற்கு காரணமான அதிகாரிகள் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்பதனை. அப்படின்னு அர்த்தம் என்ன? காவல்துறை அதிகாரிகளை நாங்க அடிக்க போறோம், வன்முறையை தூண்டுங்கிறது இல்ல. நம்மை படைத்த இறைவன் பார்த்துக் கொண்டிருக்கிறான். அநியாயம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள் எந்த அதிகாரியாக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது படைத்த இறைவனுக்கு தெரியும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். தமிழகத்துடைய பொது அமைதி தொடர வேண்டும். தமிழகம் அமைதி பூங்காவாக நீடிக்க வேண்டும். தமிழகத்துடைய மண்ணில் பாசிச பயங்கரவாத சக்திகளை ஒரு காலமும் அனுமதிக்க விட மாட்டோம் என்று சூளுரைத்து அனைவருக்கும் நன்றி கூறி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வசலாம்.